ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மல்லிகை பயிரில் அதிக அளவு மொட்டு சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய மொட்டுப்புழு தாக்குதலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மல்லிகை பயிர்னு எடுத்துட்டோம்னாலே பொதுவாகவே மொட்டுப்புழு தாக்குதல் வந்து இயல்பாகவே இருக்கக்கூடியது. இது வந்து ரொம்பவே மேஜரான ஒரு பெஸ்ட்டுன்னு சொல்லலாம் மல்லிகை பயிரை பொறுத்தவரை. எதனாலனா இந்த மொட்டுப்புழு தாக்குதலை வந்து நம்ம கட்டுப்படுத்தலை, மொட்டுப்புழுவை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா மகசூல் வந்து நம்ம எடுக்கிறது ரொம்பவே சிரமமான விஷயம். அதாவது ஒரு மொட்டு நல்ல மொட்டாக பறிக்கிறது ரொம்பவே சிரமமான விஷயம். எதனாலனா இந்த மொட்டுப்புழு தாக்குதல் வந்து அந்தளவுக்கு தீவிரமாக இருக்கும். இந்த புழுக்களை அழிக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு அஞ்சு chemical combination சொல்கிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மொட்டு புழுக்கள் எல்லாம் எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த புழுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய தாய் அந்த பூச்சி வந்து சிறிய சிறிய முட்டைகள் பச்சை மொட்டுகளாக இருக்கும்போதே பூக்களில் இட்டுட்டு போயிடும். அந்த மொட்டுகள் வளர வளர இந்த முட்டைகளுமே பொரிஞ்சு சிறிய மொட்டுகளாக இருக்கும்போதே மொட்டுகளை அரித்து சேதப்படுத்திடும். மொட்டுகளுக்குள்ளே சிறிய துளையிட்டு மொட்டுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய திசுக்கள் எல்லாமே ஒன்று மொட்டுகளை சேதப்படுத்திடும். அதற்கு பிறகு மொட்டுகள் எல்லாமே கரிஞ்ச நிலையில் இருக்கும். அண்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய மொட்டுகளையுமே சேதப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். இதுவும் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் கூட்டுப்புழுவாகி அது அந்த பூச்சாகி திருப்பி அதுவும் முட்டையிட்டு அந்த முட்டையிலேருந்து பொரியக்கூடிய புழுக்களும் திருப்பி சேதப்படுத்தும். ஸோ இது வந்து ஒரு லைஃப் சைக்கிளாக ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும் அன்டில் நம்ம வந்து இந்த மொட்டு புழுக்களை கட்டுப்படுத்துகிற வரை. இப்போ நம்ம இந்த மொட்டு புழுக்களை மட்டும் கட்டுப்படுத்துறதே நமக்கு வந்து பெரும்பாலான சேதத்தை வந்து தவிர்க்க முடியும். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, முட்டைகள் எல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு ரொம்பவே மைன்யூட்டாக இருக்கும். அவ்வளோ சிறியதாக இருக்கக்கூடிய முட்டையிலேருந்து பொரியக்கூடிய புழுக்கள் வந்து சாகக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து மருந்துகள் தொடர்ந்து பயிருக்கு பயன்படுத்திகிட்டே இருக்கணும். அப்போனா தான் மகசூல் இழப்பு ஏற்படாமல் நம்மளால் பாதுகாத்துக்க முடியும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இந்த புழுக்களை நம்ம கவனிக்காமல் விட்டோம் அப்படின்னா, புழு தாக்குதல் ஏற்பட்டு ஓரிரு நாட்களுக்குள்ளேயே நம்ம மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணல அப்படின்னா, நம்ம மருந்து ரெண்டாவது நாள் ஸ்ப்ரே பண்ணோன்னா கூட அதற்கு பிறகு இரண்டு மூன்று நாட்களுக்கு புழு சேதப்படுத்திய மொட்டுகள் வந்து தென்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு நம்ம சொல்லக்கூடிய மருந்துகளில் ஏதேனும் ஒரு மருந்து காம்பினேஷனை புழு தாக்குதல் ஏற்பட்ட உடனே ஃபஸ்ட் அக்கரன்ஸ் முதல் தோற்றம் ஏற்பட்ட உடனே ஸ்ப்ரே பண்ணுறது நல்லது. அப்படின்னா தான் புழுக்களை வந்து சுலபமாக கட்டுப்படுத்த முடியும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் ஒரு மூன்றாம் நாள் நான்காம் நாள் நம்ம கழித்து ஸ்ப்ரே பண்ணோம்னாலும் கூட புழுக்கள் அழிஞ்சிரும், ஆனால் மொட்டுகளும் சேதமடைஞ்சிரும். அண்ட் இந்த வீடியோவில் நம்ம சொல்லக்கூடிய மருந்துகளோட டோசேஜ் வந்து குறைந்த அளவு கிடையாது. அதாவது மல்லிகையில் ஏற்படக்கூடிய மொட்டுப்புழு தாக்குதல் தீவிரமாக இருக்கிற பட்சத்தில் அதுக்கு பயன்படுத்தக்கூடிய அளவில் தான் நம்ம வந்து மருந்தோட டோசேஜ் சொல்ல போகிறோம். ஸோ சிறிய செடிகளாவோ இல்லைனா இப்போது தான் புழுக்கள் தாக்குதல் ஃபஸ்ட் அக்கரன்ஸே ஏற்படுது, அப்படி இல்லைன்னா ரொம்பவே இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க புழுக்களுக்காக மட்டுமே கெமிக்கல் பயன்படுத்துகிறவங்க நம்ம சொல்லக்கூடிய மருந்துகளோட மினிமம் டோசேஜ் பயன்படுத்தினாலே போதும். அண்ட் நம்ம சொல்லக்கூடிய மருந்துகளை பற்றின வீடியோலாம் ஏற்கனவே நம்ம பதிவிட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ மினிமம் டோசேஜ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க அதை போய் பார்த்துக்கலாம். அண்ட் நம்ம சொல்லக்கூடிய மருந்துகள் எல்லாமே இந்த மல்லிகை பயிரில் ஏற்படக்கூடிய மொட்டுப்புழுக்கு தாக்குதலுக்கு மட்டும் கிடையாது. இது இல்லாமல் இதர சார்ந்தும் பூச்சியான வால்பேன், அஸ்வினி பூச்சி, வெள்ளையீக்கள் போன்ற பூச்சிகளுக்குமே கேட்கும். அது இல்லாமலும் இந்த புழுக்கள் தாக்குதல் குறிப்பாக ஏற்படக்கூடிய எந்த ஒரு பயிர்லையுமே இந்த மருந்துகளை பயன்படுத்தலாம். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா கத்திரி பயிர், வெண்டை பயிர், பாகற்காய் பயிர் போன்ற பயிர்கள் எல்லாம் அதிகமான அளவில் காய்ப்புழு சேதம் ஏற்படும். ஸோ இந்த காய்ப்புழு தாக்குதலுக்கு இந்த மல்லிகை பயிருக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த ஐந்து காம்பினேஷன் மருந்துகளை வந்து பயன்படுத்தலாம்.
ஸோ நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு chemical combination சொல்லிடுறோம். ஒன்று வந்து profenofos fifty percentage E C ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய கெமிக்கல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் அப்படிங்கிற விகிதத்துலையும், இது கூடவே emamectin benzoate five percentage S G ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய கெமிக்கல் இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் ஃபைவ் கிராம்லேருந்து ஒன் கிராம் வரை எடுத்துக்கலாம். இப்போது புழு பரவல் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதாவது பெரும்பாலான மொட்டுகள் அரித்து உண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற நிலையில் நம்ம வந்து பாயிண்ட் ஃபைவ் கிராம் பயன்படுத்தினாலே போதும். இது வந்து அடிஷ்னல் சப்போர்ட் தான். ஆனால் எமாமெக்டின் பென்சோயேட் வந்து குறைந்த அளவில் பயன்படுத்தினாலே நல்ல ரிசல்ட் கூடிய மருந்து. ஸோ இது கூட நம்ம வந்து இந்த profenopos ரெண்டு எம்எல் கலக்கும்போது இதுவே போதுமானதாக இருக்கும். நம்ம ஒரு கிராம்னு சொல்கிறது வந்து மேக்ஸிமம் டோசேஜ். ஸோ ரொம்பவே தீவிரமாக இருக்குது புழு தாக்குதல் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கிராம் பயன்படுத்தினாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் முடிஞ்ச அளவு ஃபஸ்ட்டு இனிஷியலாக பாயிண்ட் ஃபைவ் கிராம் கூட சேர்த்து பயன்படுத்தினாலே நல்ல ரிசல்ட் கிடச்சிருச்சுன்னா அதுவே போதும். கூடுதலாக பயன்படுத்துகிற பாயிண்ட் ஃபைவ் கிராம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா செலவை கூட்டுறதா தான் அமையும். அண்ட் நெக்ஸ்ட்டு chemical combination என்ன அப்படின்னா lambdacyhalothrin five percentage E C ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய கெமிக்கல் இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் அப்படிங்கிற விகிதத்துலையும், இது கூடவே நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த கெமிக்கல் காம்பினேஷனுக்கு சொன்ன மாதிரியே emamectin benzoate five percentage S C ஃபார்மெட்டில் இருக்கக்கூடியது ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் ஃபைவ் கிராம்லேருந்து ஒன் கிராம் வரை கலந்துக்கலாம். அண்ட் இதோட டோசேஜுமே நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி தான். ஒன் கிராமுங்கிறது மேக்ஸிமம் தான், பாயிண்ட் ஃபைவ் கிராம் கலந்துக்கிட்டாலுமே போதும். அண்ட் தேர்ட் chemical combination பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுற மருந்து எல்லாமே நம்ம சொல்லியிருக்கக்கூடிய டெக்னிக்கல் இருக்கக்கூடிய மருந்துகள் தான். ஸோ அதே அவைலபிளாக இருந்தாலும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம சொல்லியிருக்கக்கூடிய chemical combination பார்த்து அந்த டெக்னிக்கல் கண்டென்ட் கரெக்டாக இருக்கிற மருந்துகளாக பார்த்து வாங்கினாலும் ஓகே தான். அண்ட் தேர்ட் chemical combination என்னென்னு பார்க்கும்போது chlorantraniliprole eighteen point five percentage S C ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய கெமிக்கல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் த்ரீ எம்எல் அப்படிங்கிற விகிதத்துலையும், இது கூடவே நம்ம ஏற்கனவே சொன்ன மருந்துகள் மாதிரி emamectin benzoate five percentage S C format இருக்கக்கூடியது ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் ஃபைவ் கிராம்லேருந்து ஒன் கிராம் வரை கலந்துக்கலாம். அண்ட் ஃபோர்த் chemical combination அப்படின்னு பார்க்கும்போது fluxametamide ten percentage E C ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய கெமிக்கல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் எயிட் எம்எல் அப்படிங்கிற விகிதத்துலையும், இது கூடவே நம்ம ஏற்கனவே பார்த்த மூணு chemical combination சொன்ன மாதிரி emamectin benzoate five percentage S C ஃபார்மேட்டில் இருக்கக்கூடியது ஒரு லிட்டர் தண்ணிக்கு point five gram to one gram வரை நம்ம கலந்துக்கலாம். இந்த நாலு chemical காம்பினேஷன்லையுமே காமனாக emamectin benzoate five percentage S C ஃபார்மேட்டில் இருக்கக்கூடியது இருக்குது. இப்போ இது இல்லாமல் நம்ம ஃபைனலாக சொல்லக்கூடிய அஞ்சாவது chemical combination தான் ரொம்பவே முக்கியமானது. இந்த நாலு chemical combination மாதிரியே தான் அதுவும், ஆனால் அதில் வந்து எமாமெக்டின் பென்சோயேட் கிடையாது. அதுக்கு மாற்றாக அந்த ஃபிஃப்த்து chemical காம்பினேஷனில் இருக்கக்கூடிய ரெண்டு கெமிக்கலுமே ஹை காஸ்ட் ப்ளஸ் ஹை எஃபிஷியண்ட்டான மருந்து, அதிக விலை மற்றும் அதிக செயல்திறன் மிக்க மருந்து. இந்த ரெண்டு மருந்தையும் சேர்த்து பயன்படுத்துகிற பட்சத்தில் எவ்வளவு தீவிரமாக புழு தாக்குதல் இருந்துச்சுனாலுமே கட்டுப்படுத்திடலாம். அதுக்காக இந்த நாலு chemical combination வேலை செய்யாதா அப்படிங்கிறது கிடையாது. நம்ம சொல்லியிருக்கக்கூடிய வந்து ஒரு லோ டு ஹை அப்படிங்கிற விகிதத்தில் சொல்லியிருந்திருக்கோம். இப்போ profenopos பயன்படுத்தி ரிசல்ட் கிடைச்சவங்க அதோடு நிறுத்திக்கலாம். அப்படி இல்லை அது கேட்கலன்னு நினைக்கிறவங்க செகண்டாக லேம்டா எமாமெக்டின் பென்சோயேட் பயன்படுத்தலாம். அதற்கு பிறகும் ரிசல்ட் இல்லைன்னு நினைக்கிறவங்க அப்படி தேர்டு ஃபோர்த்து அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கக்கூடிய chemical காம்பினேஷனை ஆர்டராக பயன்படுத்தி பார்க்கலாம். எதனாலனா நம்ம சொல்லிக்கூடிய கெமிக்கல் காம்பினேஷனில் ஏதாவது ஒரு கெமிக்கல் காம்பினேஷனுக்கு வந்து புழுக்கள் எல்லாமே நல்லாவே கட்டுப்பட்டுரும். ஸோ அந்த கெமிக்கல் காம்பினேஷனை நம்ம ரிப்பீட்டடாக பயன்படுத்தினாலும் சரி தான், அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கெமிக்கல் காம்பினேஷனை நம்ம வந்து ரொட்டேட் பண்ணி பயன்படுத்திக்கலாம். அதை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபிஃப்த்து chemical combination என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறோம். அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன ஃப்ளக்ஸமெட்டமைட் டென் பர்சன்டேஜ் ஈசி ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய கெமிக்கல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் எயிட் எம்எல் அப்படிங்கிற விகிதத்துலையும், இது கூடவே chlorantraniliprole eighteen point five percentage S C ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய கெமிக்கல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு பாயிண்ட் த்ரீ எம்எல் அப்படிங்கிற விகிதத்துலையும் நம்ம கலந்துக்கணும். இந்த ரெண்டு கெமிக்கலையும் சேர்த்து பயன்படுத்துகிற பட்சத்தில் ரிசல்ட் வந்து ரொம்ப ஹையராக இருக்கும். அண்ட் இதோட காஸ்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டும் ரொம்ப ஹையராக இருக்கும். ஸோ முடிஞ்சளவு இது வந்து கண்டிப்பாக பயன்படுத்தணும்னு நினைக்காதீங்க. எப்போ வந்து புழுக்கள் தாக்குதல் நம்ம ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கக்கூடிய நாலு chemical combination பயன்படுத்தும் போதுமே கேட்காம போகுதோ அப்போ இந்த chemical combination பயன்படுத்தினா போதும். அது வரைக்கும் பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கக்கூடிய நாலு chemical காம்பினேஷனில் ஏதாவது ஒரு chemical காம்பினேஷனுக்கே நல்ல ரிசல்ட் கிடச்சிரும். அண்ட் நம்ம வந்து chemical காம்பினேஷனை ரொட்டேட் பண்ணி பயன்படுத்த சொல்லியிருந்தோம். அது எதனால் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன chemical காம்பினேஷனான profenopos emamectin பென்சோயேட்டுக்கு புழு தாக்குதல் நல்லாவே கட்டுப்பட்டுருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ரிப்பீட்டடாக அதே மருந்தை வந்து பயன்படுத்துறதுக்கு தான் பார்ப்போம். ஆனால் ரிப்பீட்டடாக அந்த மாதிரி தொடர்ந்து ஒரே மருந்தை பயன்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்படும். பயிரில் ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்பட்டுச்சு அப்படின்னா இலைகள் மஞ்சளாகும், இலைகள் கருகும், ஒரு சில சமயங்களில் இலைகள்லாம் சுருண்டு சுருண்டு காணப்படும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்பட்டால் தான் இப்படி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆகும்போது பயிரோட வளர்ச்சி வந்து குறையும், வளர்ச்சி வேகம் குறையும், அதுலேருந்து வரக்கூடிய மகசூலோட தரமும் குறையும், அளவும் குறையும். ஸோ இப்படி ஆகுறதுக்கு பதிலாக நம்ம வந்து சொல்லிக்கூடிய chemical காம்பினேஷனை ஒரு ஸ்ப்ரே profenopos emamectin benzoate கொடுக்குறோம் அப்படின்னா செகண்ட் ஸ்ப்ரே ஒரு ஐந்துலேருந்து ஏழு நாட்களுக்கு பிறகு lambdacyhalothrin emamectin benzoate கொடுக்கலாம். ஸோ அதற்கு பிறகு நம்ம தேர்டாக சொன்ன chemical combination இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி மாற்றி மாற்றி கொடுக்குற மூலிமா ஃபைட்டோடாக்சிட்டி பயிருக்கு ஏற்படுறதை வந்து நம்மளால் தடுக்க முடியும். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் பயிர் ஆரோக்கியமாக வளரும், அதே நேரத்தில் புழுக்களும் நல்லாவே கட்டுப்படும். அண்ட் நம்ம சொல்லக்கூடிய இந்த அஞ்சு chemical காம்பினேஷனுமே ரிப்பீட்டடாக பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க பயிருக்கு ஏதாவது ஒரு பிளான்ட் growth ரெகுலேட்டரை கூடுதலாக சேர்த்து பயன்படுத்தினா ஃபைட்டோடாக்சிட்டி ரிஸ்க்கை வந்து நம்மளால் குறைக்க முடியும். அதுவும் குறிப்பாக இசபியான், குவான்டிஸ், பயோவிட்டா, ஹியூமிக் ஆசிட் போன்ற ஆர்கானிக் பயோஸ்டிமுலண்ட்டை நம்ம பயன்படுத்துகிற மூலிமா பயிருக்கு ஏற்படக்கூடிய ஃபைட்டோடாக்சிட்டியை வந்து நம்மளால் தடுக்க முடியும், குறைக்க முடியும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து மருந்துகளை ரொட்டேட் பண்ணி பயன்படுத்திக்கலாம். அண்ட் நம்ம சொல்லக்கூடிய இந்த அஞ்சு chemical காம்பினேஷனில் எந்த ஒரு chemical combination பயன்படுத்தினாலும் சரி குறைஞ்சது ஒரு ஐந்து நாட்கள் இடைவெளி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்ப்ரேக்கும் இன்னொரு ஸ்ப்ரேக்கும் அதிகபட்சமாக திருப்பி புழு தாக்குதல் ஏற்படுற வரை எடுத்துக்கலாம். அப்போ ஆவரேஜாக எத்தனை நாளைக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா ஏழுலேருந்து எட்டு நாளைக்கு ஒரு தடவை தொடர்ச்சியாக பயன்படுத்தலாம். இந்த கால அவகாசம் வந்து புழு தாக்குதல் ஏற்படுறதுக்கும் நம்ம புழுக்களை அழிக்கிறதுக்கும் போதுமான காலமாக அமையும். அண்ட் இன்னொன்று, நம்ம மினிமமாக சொன்ன ஐந்து நாட்கள் இடைவெளிக்கும் குறைவாக இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்குள்ளே திருப்பி மருந்துகளை பயன்படுத்தும் போது ஃபைட்டோடாக்சிட்டி இன்னும் சுலபமாக பயிருக்கு ஏற்படும். ஸோ அதை தவிர்க்கிற வகையில் மருந்துகளை வந்து குறைஞ்சது ஐந்து நாட்களுக்கு ஒரு முறையோ இல்லைனா ஒரு வாரத்திற்கு ஒரு முறையோ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இடைவெளி நாட்களை பொறுத்து ஸ்ப்ரே பண்ணுவோம். அதற்கு குறைவாக ஸ்ப்ரே பண்ணுறது பயிருக்கு நல்லது கிடையாது. அதேமாதிரி மருந்துமே எஃபிஷியன்சியாக இருக்காது.
ரெசிஸ்டன்ஸ் ஏற்படும். புழுக்கள் தாக்குதல் மேலும் பரவுறதுக்கான வாய்ப்பாக அமைகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் இன்னொன்று, நம்ம எந்த ஒரு மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, இப்போது தனியாக மருந்துகளை ஒரு கெமிக்கல் மட்டும் தனியாக ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, இல்லைன்னா நம்ம சொல்லியிருக்கக்கூடிய மாதிரி கெமிக்கலை கம்பைன் பண்ணி ரெண்டு மருந்துகள் மூன்று மருந்துகள் கம்பைன் பண்ணி பயன்படுத்தினாலும் சரி, இதில் வந்து எந்த ஒரு மருந்துகள் பயன்படுத்தினாலுமே ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு குறைஞ்சது ஒன்றரை நாள்லேருந்து ரெண்டு நாள் வரை ஆகும். அப்படின்னா இன்றைக்கி நம்ம மருந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நாளைக்கு கூட புழுக்கள் உயிரோடு இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. எதனாலனா மொட்டுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய புழுக்கள் அந்த மொட்டை சேதப்படுத்தி வெளியே வந்ததுக்கு பிறகு தான் புழுக்கள் வந்து அழியும். அதே நேரத்தில் பெரிய பெரிய புழுக்கள் மேலே மருந்து படலை அப்படின்னா புழுக்கள் அழிகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். ஸோ இன்றைக்கி காலையில் மருந்து ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னா ஈவினிங்குள்ளே எல்லா புழுக்களுமே அழிஞ்சிரும் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது எந்தெந்த புழுக்கள் மேலெலாம் பட்டிருக்கோ அந்த புழுக்கள் எல்லாமே உடனே அழிஞ்சிரும். எந்தெந்த புழுக்கள் மேலெலாம் மருந்து படலையோ அந்த புழுக்கள் வந்து பயிரை அரித்து உண்ண உண்ண தான் அழியும். ஸோ அது வந்து டைம் எடுக்கும். ஸோ எந்த ஒரு chemical combination பயன்படுத்தினாலும் முடிஞ்ச அளவு ரெண்டு நாட்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். இரண்டு நாட்களுக்கு பிறகு தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணதுக்கானதே தெரியும். அதுக்கு முன்னாடி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வந்து தென்படாது. அண்ட் இந்த வீடியோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த பூச்சி புழு தாக்குதலை பற்றியோ இல்லைனா நோய் தாக்குதலை பற்றியோ தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பார்க்குற புதிய விவசாயிகள் இதேமாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணுற எல்லா விவசாய சம்பந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கனை கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.